எப்படிங்க பாட்டு வேற லெவலா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தில் ரெண்டு ரோல் பண்றாரு. அதாவது ரெண்டு பேர் இல்லை, ஒரே கேரக்டர் தான், ஆனால் டபுள் ஆக்ஷன்ல பண்றாரு. இது வந்து அப்பா பையன் கான்செப்ட் கிடையாது. அதாவது பாஸ்ட் அண்ட் பிரசன்ட்னு ரெண்டு காலகட்டத்தில் நடக்கிற ஸ்டோரி. அவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது ஒரு ஸ்டோரியா இருக்கலாம். அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதை பத்தி ஒரு க்ளூ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல Venkat Prabhu கொடுத்திருந்திருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறேனே. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தோன்னே நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. அதை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு பயோகிராஃபி மூவி மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இவங்க ரெண்டு பேருமே அப்பா பையனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனால் அது கண்டிப்பா கிடையாது. ஒரே கேரக்டர் தான் பாஸ்ட் அண்ட் பிரசன்ட். எங்களுக்கு இருக்கிற தளபதியை பார்த்தோன்னே தெரியும் அது பாஸ்ட். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓல்டு தளபதி, அதாவது நம்ம பிரசன்ட் தளபதியை பார்க்கலாம். பாஸ்ட்டுக்கும் பிரசன்ட்டுக்கும் இந்த இடத்துல ஒரு கிளாஷ் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது சண்டை நடக்க வாய்ப்பு இருக்கு. சண்டை எப்படா நடக்கும், ரெண்டு பேருமே ஒன்னா இருக்காங்களேடா செகண்ட் லுக் போஸ்டர்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். அதுக்கும் நான் வரேன். அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடுறேன். ரெண்டு பேருமே கை கொடுத்துக்கிறாங்க, அதாவது சேஸ் அடிப்போம்ல, ஸோ அந்த மாதிரி. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்சஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரு ரத்தம் மாதிரி இருக்கிற ரோட்ல வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அது பார்க்க லைட்டாக பிளட் மாதிரி தான் இருக்கு. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா பூமியையும் ஆகாயத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கு. நோட் பண்ணீங்களா? இந்த போஸ்டர்ல லெஃப்ட் அண்ட் ரைட்ல ரெண்டு கார்னர்லையும் அந்த பாஸ்ட் அண்ட் பிரசன்ட் நின்றுட்டு இருக்காங்க. பிரசன்ட் வந்து லெஃப்ட் சைட்லையும் பாஸ்ட் வந்து ரைட் சைட்லையும் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில பிரசன்ட்ல இருக்கிற தளபதிக்கும் ஓல்டா இருக்காரு பார்த்தீங்களா அவருக்கும் எங்க இருக்கிற பாஸ்ட் தளபதிக்கும் ஒரே ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது, மேல இருக்கிற ஏரோப்ளைன். அந்த ஏர்கிராஃப்ட் தான் ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. மேபி ஒருவேளை ஒருவேளை அந்த பிளைன் தான் ரெண்டு பேர்த்தையும் பாஸ்ட் அண்ட் பிரசன்ட்டை கனெக்ட் பண்ற ஒரு டூலா இருக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட விங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ரெக்கை பாஸ்டையும் பிரசன்டையும் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. ரெண்டு சைடுமே இருக்கு அந்த பிளட்ல. கீழே பூமியில் நடந்து போயிட்டு இருக்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்றது மேல இருக்கிற அந்த ஏரோப்ளைன் தான். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கோட் ஒரு வசனம் எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த கோட்டுக்கான தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளி இருளை விழுங்கலாம், ஆனால் இருள் ஒளியை நுகர முடியாது. உங்களுக்கு யாருக்காவது இந்த கோட்டு புரிஞ்சா?
ஏன்னா இந்த கோட் வந்து கதையோட சம்மந்தப்படுத்தி இருக்கிறனால யாருக்குமே சரியா புரியல. உங்களுக்கு புரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்க இருள் அப்படின்றது ஒரு நெகட்டிவ், வெளிச்சம் அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருட்டு ஒருபோதும் வெளிச்சத்தை முழுங்காது, அதாவது இருட்டு வந்து வெளிச்சத்தை கண்ட்ரோல் பண்ணாது. இதே சம்பவம் இந்த ஒரு போஸ்டர்ல வச்சிருக்காங்க. அதாவது அந்த ரெண்டு கேரக்டருக்கு பின்னாடி மலை இருக்கிற மாதிரியும் அந்த கேரக்டருக்கு பின்னாடி பயங்கர பிரைட்டா சூரிய வெளிச்சம் வர மாதிரி காமிச்சிருந்திருப்பாங்க. அப்படியே மேல பாத்தீங்கன்னா அந்த ஏர்கிராஃப்ட் இருக்கிற இடம் எல்லாமே இருட்டா தான் இருக்கும், அதாவது வானம் இருட்டா தான் இருக்கும். போஸ்டர்ல சொன்ன மாதிரி பூமியில இருந்து வர வெளிச்சம் ஆகாயத்துல இருக்கிற, அதாவது வானத்துல இருக்க வெளிச்சத்தை முழுங்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சா புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரே காரியம் மட்டும் கன்ஃபார்முங்க, பூமியில இருக்கிறது வெளிச்சம், வானத்துல இருக்கிறது இருட்டு. பூமியில பிரசன்ட்ல இருக்கிறது ஒரே ஒரே தளபதி தான், அந்த ஆளு தான் வெளிச்சம். வானத்துல இருக்கிறது ஒரே ஒரே பிளைன் தான், அந்த பிளைன் தான் இருட்டு. அது மட்டும் இல்லாம அந்த வெளிச்சம் வந்து அந்த ஏரோப்ளைன் நோக்கி வரும்போது அந்த ஏரோப்ளைன் வந்து இருட்டை நோக்கி தான் பறந்து போகுது. நம்ம முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம், இருள் வந்து நெகட்டிவ் கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது பாஸ்டையும் பிரசன்ட்டையும் கனெக்ட் பண்ற ஒரு டூல் தான் அந்த ஏரோப்ளைன், அதாவது நெகட்டிவ் கேரக்டர் வில்லன். இந்த படத்துல ஒரு மெயின் சம்பவமாவே இந்த ஏர்கிராஃப்ட் இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பாத்தீங்கன்னா பேராஷூட்ல இருந்து கீழே வந்த மாதிரி இருக்கும். நீங்க ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அங்க இருக்கிறது ஒரே ஒரே பேராஷூட் மட்டும்தான். ஆனா இங்க இருக்கிறது ரெண்டு பேரு. அதோட அர்த்தம் இங்க ஒரே ஒரே ஆள் தான் லேண்ட் ஆயிருக்காரு. லேண்ட் செஞ்சது யாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு வாங்க. அந்த ஏர்கிராஃப்ட் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு விண்டேஜ் ஏர்கிராஃப்ட், ஓகேவா, ஒரு பழமையான ஏரோப்ளைன். அப்ப மேபி அந்த ஏர்கிராஃப்ட்ல இருந்து பாஸ்ட் தான் இறங்கியிருக்கணும். அதாவது தளபதியோட பாஸ்ட் வருஷன் தான் அங்கிருந்து லேண்ட் ஆயிருக்கணும். டார்க்னஸை நம்ம வில்லன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்ப வில்லன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட். இங்க எங்க இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் வில்லன். செகண்ட் போஸ்டர்ல அவங்க ஒன்னா இருக்காங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். அப்ப டார்க்னஸ் வந்து பாஸ்ட், லைட் வந்து பிரசன்ட். பிரசன்ட்டை வேட்டையாட வந்த ஒரு வில்லன். இதுதான் அந்த லைட் கோட்டை வச்சு அவங்க சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த போஸ்டர் வந்து பிரசன்ட்ல இருக்கிற மாதிரி இருக்கு, ஓகேவா, அதாவது தற்போதைய நிலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா மேல இருக்கிற ஏர்கிராஃப்ட் பாத்தீங்கன்னா ஓல்டு விண்டேஜ் ஏர்கிராஃப்டா இருக்கும். எப்படி பிரசன்ட்ல வந்து அந்த ஓல்டு ஏரோப்ளேன் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தான் time travel and time loop work ஆக வாய்ப்பு இருக்கு. ஓகேவா, உங்களுக்கு புரிஞ்சா? புரியாதவங்களுக்கு சிம்பிள்ங்க. டார்க்னஸ் வந்து பாஸ்ட், வெளிச்சம் வந்து அதாவது லைட் வந்து பிரசன்ட். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வர ஒரு கிளாஸ் தான் the greatest of all time அப்படின்ற மூவி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கீழே கொடுத்திருக்க கோட்டும் மேல இருக்கிற ஏர்கிராஃப்ட்டும் பின்னாடி இருக்கிற டார்க்னஸும் நடுவுல இருக்கிற வெளிச்சமும் கீழே இருக்கிற ஒரே ஒரு பேராஷூட்டும் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஸ்ட்டுக்கும் பிரசன்ட்டுக்கும் நடக்கிற ஒரு கிளாஷா இந்த மூவி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சிம்பிள், வெளிச்சம் வந்து பிரசன்ட், இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கவர் அந்த ஓல்டு தளபதி. பாஸ்ட் வந்து யங் தளபதி, அதாவது டார்க்னஸ், அவர் தான் வில்லன். எனக்கு இதுதான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உனக்கு போஸ்டர் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு ஃபர்ஸ்ட் போஸ்டர். ஏன்னா தளபதி அவர்கள் நார்மல் ஜோன்லயே படம் பண்ணாம இந்த மாதிரி வெளியே வர்றது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறது நல்லா தான் இருக்கு. கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே படம் பண்ணாம இந்த மாதிரி வெளியே வர்றது நல்லா தான் இருக்கு. இந்த போஸ்டரோட குவாலிட்டி பார்த்தாலே, குவாலிட்டினா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த குவாலிட்டி உடையுமே, அந்த குவாலிட்டி இல்ல, இந்த போஸ்டரோட ஹிடன் டீடைல்ஸ் அதை பார்த்தாலே வெங்கட் பிரபுவோட ஒரு மாஸ்டர் பீஸா இந்த படம் இருக்க வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டெஸ்ட்ன்றதும் அந்த டைம்ன்றதும் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. மேபி தளபதி வச்சு இந்த இடத்துல டைம் டிராவல் மூவி வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்றத கூட பெருசாக ஹைலைட்டாக போட்டு காமிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் டிபி கூப்பரோட ஒரு ரீமேக் மூவி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப யார் அந்த டிபி கூப்பர் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அமெரிக்கால இருந்து வாஷிங்டனுக்கு ஒரு ஃபிளைட் போகுது. அந்த ஃபிளைட்ல ஒருத்தர் ஏறுறாரு. அந்த ஃபிளைட்ல ஏறுறது மட்டும் இல்லாம அவர் ஒரு சூட் கேஸ் வச்சிருக்காரு. அந்த சூட் கேஸ் ஃபுல்லாமே பாம்பு வச்சிருந்திருக்காரு. ஃபிளைட் அட்டெண்டரை கூப்பிட்டு சூட் கேஸை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காரு. சூட் கேஸ் ஃபுல்லாமே பாம். என்னோட கோரிக்கையை இப்ப ஏத்துக்கலன்னா நான் ஃபிளைட் முழுக்க பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருந்திருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா ரெண்டு லட்சம் டாலரும் அண்ட் நாலு பேராஷூட்டும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. ஃபிளைட் லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் டாலரும் நாலு பேராஷூட்டும் கொடுத்து அனுப்புறாங்க. ஃபிளைட்டை டேக் ஆஃப் பண்றாங்க. அங்க இருக்கிற பேசஞ்சர் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு பைலட்டும் அண்ட் ஃபிளைட்குள்ள வேலை செய்யறவங்களை மட்டும் ஏத்திக்கிட்டு ஃபிளைட் நடுவால பறந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த ஃபிளைட்டை நிறைய போலீஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அது கூப்பருக்கு தெரியாது. ஃபிளைட் அட்டெண்டரை பைலட் கிட்ட போக சொல்லிட்டு டிபி கூப்பர் ஃபிளைட்ல இருந்து குதிக்கிறாரு. அவர் குதிக்கிற இடம் கடலும் அண்ட் காடும் ஜாயிண்ட் ஆகிற இடம். போலீஸ் அந்த இடத்துல வந்து தேடுறாங்க. ஆனா கூப்பரை கண்டே பிடிக்க முடியல. அந்த இடத்துல மட்டும் இல்லாம சுத்தியும் அரௌண்ட்ல நூறு கிலோமீட்டருக்கு தேடுறாங்க. ஆனா டிபி கூப்பரோட ஒரு துரும்பம் கூட கண்டுபிடிக்க முடியல. அந்த ஆளோட ஃபிங்கர் பிரிண்ட் கண்டுபிடிக்க முடியல. அந்த ஆளோட பேக்கை கண்டுபிடிக்க முடியல. பேக்ல இருந்த பணத்தை கண்டுபிடிக்க முடியல. ஏன் இத்தனைக்கும் அந்த ஆள் யூஸ் பண்ண பேராஷூட் கூட யாருனாலையுமே கண்டுபிடிக்க முடியல. அவர் எங்க போனாரு அப்படின்றது இன்னியும் ஒரு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. அந்த ஆளு ஒரு டைம் டிராவல் பண்ணக்கூடிய ஒருத்தரனும் டைம் டெலிபோர்டேஷன் மூலயமா எஸ்கேப் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல பேர் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. மேபி goat movie டிபி கூப்பரோட ஸ்டோரி வச்சு எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா செகண்ட் லுக் போஸ்டர் பத்தி ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்க. நிறைய பேர் கேம் வேர்ல்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தோணுது வேற விஷயம். கோட் ஆரம்பிச்சப்ப அவங்க ஆரம்பிச்ச கேப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா welcome to the future. அப்ப ஃபியூச்சர் அப்படின்றது மெயின். இந்த போஸ்டர்ல பாஸ்ட் ஒரு கேரக்டரையும் பார்க்கலாம், பிரசன்ட் ஒரு கேரக்டரையும் பார்க்கலாம். பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரியுது ஃபியூச்சர்னு. அப்ப பாஸ்டும் பிரசன்ட்டும் ஃபியூச்சருக்கு போறது தான் கதை. பாஸ்டும் பிரசன்ட்டும் ஃபியூச்சர்ல வேற லெவல் கான்செப்ட்ல. அது மட்டும் இல்லாம அங்க ரெண்டு தளபதி இருக்காரு, பாஸ்ட் பிரசன்ட். அப்ப சர்ப்ரைஸா அங்க மூணாவதா ஃபியூச்சர் கேரக்டர் வர வாய்ப்பு இருக்கு. அப்போ டபுள் ஆக்ஷன் இல்ல ட்ரிபிள் ஆக்ஷன். பாஸ்டும் பிரசன்ட்டும் ஃபியூச்சருக்கு போற ஒரு டைம் கேமா தான் இருக்கும் காட் மேபி. ஏன்னா படம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து தளபதியை இப்போ வரைக்கும் உங்களால மூணு கெட்டப்ல பார்க்க முடியும். ஒன்னு வயசான லுக்குலையும், அடுத்து ஒரு யங் லுக்குலையும், அதுக்கு அடுத்து ரொம்பவே யங்கா இருக்கிற ஒரு லுக்குலையும், அதாவது டிஏஜிங் பண்ணாங்கல்ல அந்த லுக்கு. இப்போ நீங்க போட்டோல பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த லுக்கில் தான் அவங்க ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்ப இந்த ஏஜ்ல இருக்கிற லுக்கு தான் மேபி ஃபியூச்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம செகண்ட் லுக்ல பார்த்தது வந்து பாஸ்ட் கேரக்டரும் பிரசன்ட் கேரக்டரும் கிடையாது, அங்க இருக்கிறது ஃபியூச்சர் கேரக்டரும் பாஸ்ட் கேரக்டரும். ரைட், அடுத்து கோட் மூவிக்கு வருவோம். கோட் படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கோட் படத்துல வில்லனா நடிக்கிறது மைக் மோகன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மெயின் வில்லன் அவர் கிடையாது, தளபதி அவர்கள் தான் மெயின் வில்லன்னு ஒரு சில விஷயங்களா கேள்விப்பட்டேன். அதுலயும் இந்த கிளீன் சேவ்ல இருக்கிற தளபதி பக்கா நெகட்டிவ் கேரக்டருங்க. இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வந்த சில ரிப்போர்ட்ஸ்ல சொன்ன விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த மாசம் எண்டுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கோட் மூவில இருந்து ஒரு பயங்கரமான அப்டேட் வந்திருக்குங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ரெண்டு தளபதி ஃபைட் சீன்ல ஒரு சர்ப்ரைஸ் கேமியோ ஒருத்தர் பண்ண போறாரு. அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர். அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஃபைவ் செகண்ட் டைம் தரேன். என்னப்பா கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது வேற யாரும் கிடையாது, எம் எஸ் தோனி தான். கோட் மூவி கிளைமேக்ஸ்ல எம் எஸ் தோனி ஒரு கேமியோ பண்ண போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. கோட் மூவியோட ஒரு பார்ட் ஆஃப் கிளைமேக்ஸ் வந்து சிஎஸ்கேவோட ஐபிஎல் மேட்ச் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஒரு சில பார்ட்ஸ் தான் கேரளால திருவேண்டரம் அப்படின்ற இடத்துல ஷூட் பண்ணதா சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல தோனி இல்ல. அப்ப தோனி எங்க போனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஒரு பார்ட் ஆஃப் கிளைமேக்ஸ் தான் ஐபிஎல் மேட்சே தவிர ஃபுல் கிளைமேக்ஸ் கிடையாது. ஸோ இன்னொரு கிளைமேக்ஸ் வந்து ரஷ்யால ஷூட் பண்ண போயிருக்காங்க. ரஷ்யால பதினாறு நிமிஷம் கொண்ட கிளைமேக்ஸை முடிச்சுட்டு கோட் டீம் ஏப்ரல் இருபது அன்னைக்கு வந்து சென்னையிலையும் திருச்சியிலையும் ஷூட் பண்ண போறாங்க. அப்ப நடக்கிற ஐபிஎல் மேட்ச்ல வச்சு தான் தோனியோட சில பாகங்கள் எல்லாமே ஷூட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் படத்துல வர மாதிரி ஜஸ்ட் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு போகாம தோனிக்கு இந்த படத்துல டைலாக் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இந்த அப்டேட் வந்து ஜஸ்ட் ரூமர்னு நினைக்காதீங்க, விஷயம் வந்து டாப் சீக்ரெட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கோட் படத்துல வந்து மோக்கோபட் யூஸ் பண்ண போறதா சொல்றாங்க. மோக்கோபட்டா அப்படின்னு என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், ஜஸ்ட் அது ஒரு ரோபோட்டுங்க. கேமராமேனுக்கு பதிலாக யூஸ் பண்ற ஒரு கேமரா தான் அது. அதாவது விக்ரம் படத்துல நாயகன் மீண்டும் வரான்
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயம்தானே.
அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மூவி இன்ட்ரோல் சீன்ல யூஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுதான். அந்த ஃபைட் சீனை பார்த்துட்டு பாராட்டாத வாய்களே இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு இன்னுமே நல்லா ஞாபகம் இருக்குங்க, நாங்கள் விக்ரம் மூவி பார்த்துட்டு இருக்கும்போது இன்ட்ரோல் சீன்ல பா கேமராமேன் பிச்சு உதறிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற என் ஃப்ரெண்டு சொன்னான். ஆனா எங்களுக்கு அப்ப தெரியாது அது கேமரா கிடையாது ரோபோட் அப்படின்னு சொல்லிட்டு. விக்ரம் படத்துல தான் அதை யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. லியோ படத்துலையும் லியோ கேரக்டர் இன்ட்ரோல யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த மோக்கோபட் வந்து தளபதி நடிச்சிட்டு இருக்க கோட் படத்துலையும் ஒரு ஃபைட் சீன்ல யூஸ் பண்ணதா சொல்றாங்க. Venkat prabhu இதை பத்தி கூட சில இன்டர்வியூல சொல்லியிருந்திருக்காரு. பாப்போம் விக்ரம் படத்தையே மிஞ்சுற அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தொன்னு ஆயிருச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லாம் மறுபடியும் சப்ஸ்கிரைபருக்காக தான். Thank you.